தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் வரும் 22-ஆம் தேதி முதல் கோடை விடுமுறை அளிக்க வேண்டும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். வரும் கல்வியாண்டுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அட்டவணையை பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் சென்னையில் நேற்று வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஆண்டில் 6390 ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் வரும் 21-ஆம் தேதிக்கு பிறகு கோடை விடுமுறை விடப்படும் எனவும் தெரிவித்தார். அதன் பிறகு நடைபெறவுள்ள தேர்வுகள் அனைத்தும் முன்கூட்டியே நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் செங்கோட்டையன் குறிப்பிட்டார். மேலும் கோடை விடுமுறை நாட்களில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என பள்ளிக்கல்வித்துறை சார்பில் பள்ளிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்படும் எனவும், அதையும் மீறி வகுப்புகள் நடத்தப்பட்டால் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார்.
நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் இருக்குது. இருந்தாலும் கூட எங்களுடைய வெயில் தாகம் அதிகமாக இருக்குன்னு சொன்னது காரணத்தின் அடிப்படையில் மக்களுடைய பிரதிநிதிகள், மக்கள் அனைவரும் உங்களிடத்திலே பல நேரங்களில் பேசுகிற போது உங்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்து எங்களிடத்திலே நீங்கள் அதை வலியுறுத்தியிருக்கிறீர்கள். உங்கள் வலியுறுத்தின் ஏற்ப இந்த அரசு 21/4/2017 வெள்ளிக்கிழமையோடு பள்ளிகள் அனைத்தும்
எக்ஸாம்ஸ் இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காரு ஒருத்தர். 25லேருந்து 29 வரலும் எக்ஸாம்ஸ் இருக்கான்.
ரீஷெட்யூல் பண்ணிடுவோம்.
இல்லை, அதை பண்ணிடுவோம், பேசுகிறீங்க.
ரீஷெட்யூல் பண்ணிடுவோம்.